மாதா தொலைக்காட்சியின் இணைய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறைவசனம் முப்பத்தி நான்கு. நீங்கள் நோய் நீங்கி நலமாய் இருங்கள், நீ நோய் நீங்கி நலமாய் இரு அப்படின்ற ஒரு அருமையான குணப்படுத்தக்கூடிய அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மா வணக்கம். உங்க உங்க பேருமா?
வணக்கம். ஜாஸ்மின்.
ஜாஸ்மின்.
வணக்கம் MadhaTV. நான் எனக்கு இயேசு கற்றுக் கொடுத்த ஒரு நற்செய்தியை சொல்ல போகிறேன். நீ நோய் நீங்கி நலமாயிரு.
வா சூப்பர். எப்படிமா? நலமாயிரு.
நலமாயிரு.
நலமாயிரு. பயங்கரமா வந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா ஆரோக்கியமா சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர்மா. மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
தானியா.
டானியா.
தான்.
ரொம்ப அழகா சிரிச்சுட்டே இருக்காங்க. சூப்பர். டானியா வந்து இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அவங்க ஸ்டைல பயங்கரமா சொல்ல போறாங்க, அப்படிதானேம்மா?
ஆம்.
சூப்பர்மா, சொல்லுங்கம்மா.
நீங்கள் நோய் நீங்கி நலமா இருங்கள்.
One more please.
நீ நோய் நீங்கி நலமா இருங்கள்.
நலமா இருங்கள். எப்படி?
நலமா இருங்கள். நலமா இருங்கள்.
பயங்கரம் சூப்பர். ஆ ஜோஸ்லின் வந்து இணையதயங்களை இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா என்ன பண்ண போறீங்கம்மா?
மார்க்ல உள்ள வார்த்தையை பாட போறேன்.
பாட போறாங்க. ஓ, மார்க் நற்செய்தியை வந்து அவங்க வந்து இங்க குறிப்பா சொல்றாங்க, உங்களுக்கு பாட போறாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கேர்ள்ஸ் கமான் வாங்க.
நீங்கள் நோய் நீங்கி நலமாயிருங்கள், நீங்கள் நோய் நீங்கி நலமாயிருங்கள், நீங்கள் நோய் நீங்கி நலமாயிருங்கள்.
ம் சூப்பர் சூப்பர், பயங்கரம். சாண்ட்ரியா வந்து நமக்காக இணையதயங்களே ரொம்ப அழகா இந்த இறைவார்த்தை சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
நீங்கள் நோய் நீங்கி நலமாய் இருங்கள்.
நலமா இருங்கள். சூப்பர்மா. மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம்.
சாஷா.
ஜோவிதா. லியோனா.
இணையதயங்களே இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா எப்படி பண்ண போறீங்கம்மா?
ஸ்கிட்டு
பண்ண போறோம்.
ஸ்கிட்டா பண்ண போறாங்க. சூப்பரா ஸ்கிட்டா பண்ண போறாங்க. பார்க்கலாமா? Okay ready.
என்ன ஆயிடுச்சு?
சாக்லேட் சாப்பிட்டு ஒரே இரும்பிட்டு இருக்கான்.
ஏமா?
தெரியாம சாப்பிட்டேன் டாக்டர்.
சரி இப்படி வாமா.
டாக்டர் எனக்கு ஜுரம் இருக்கு, காது வலி இல்ல.
இல்லம்மா, நம்ம எல்லாம் இந்த மாதிரிமா தாம்மா செக் பண்ணுவோம்.
அழகாவா?
நீங்க உண்மையில டாக்டரா?
ஆமா, நான் டாக்டர் தான்.
இன்னும் வார்த்தை கிடையாது, அவங்க டாக்டர் தான்.
இருங்கம்மா, டேப்லெட் போட்டுக்கோங்க. தண்ணி குடி.
டாக்டர் என்ன வாயில போட்டீங்க இப்ப?
டேப்லெட்டுங்க கட்டு.
டேப்லெட் அங்க காமிச்சா அது நான் மிட்டாய் வச்சிருந்தேன் டாக்டர் அங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாம் ஒண்ணுதான்.
It's okay. சரியாச்சா டாக்டர் இப்ப நோய்?
ஆ, இப்போ சரியாச்சு. நீங்கள் நோய் நீங்கி நலமாயிருங்கள்.
நீங்கள் நோய் நீங்கி நலமாயிருங்கள்.
சூப்பர் சூப்பர் கேர்ள்ஸ், பயங்கரமா பின்னிட்டீங்க. அம்மா வணக்கம்.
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 உங்க பேருமா?
Neo Angeline.
Neo Angeline Hasini.
Hasini.
ரொம்ப அழகா ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தையை சூப்பரா சொல்ல போறாங்க, அப்படிதானே? சொல்லுங்க.
ஹாய் ஹாசினி.
ஹாய்டி.
ஏன் ரொம்ப டல்லா இருக்க?
இல்லடி, எனக்கு கொஞ்சம் ஃபீவரா, அதனால நான் நான் வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு இருக்கேன்டி.
சரி, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. நான் உனக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
சூப்பர்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ என்ன பண்ணிக்கிறீங்க அவங்களுக்காக?
ப்ரே ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
ப்ரே பண்ணிக்கிறேன். ப்ரே பண்ணிட்டா சரியாயிடுமா?
சரி, டாக்டர் கிட்ட போய் மாத்திரை வாங்க.
ஓகே, ப்ரேயும் பண்ணிக்கிறேன், அதே மாதிரி டாக்டர் கிட்ட போய் வேண்டிக்கிறேன், சரியாயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சூப்பரா சொன்னாங்க. Thank you. பாப்பா, உங்க பேரு?
இவாஞ்சலின்.
இவாஞ்சலின். சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்றீங்களா?
ஆ.
ம் என்னாச்சு உனக்கு?
சொல்லுங்க.
ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை.
டாக்டர் கிட்ட போனியா? டேப்லெட்ஸ் எடுத்தியா?
ரெண்டுமே பண்ணியாச்சு.
அப்படியும் சரியா இல்லையா?
ம்.
சரி, நான் சொல்றதை ட்ரை பண்றியா?
ஆ.
ஆண்டவர் இருக்காங்க, அவங்க சின்ன பசங்களோட குணத்தெல்லாம் நீ நோயெல்லாம் குணமாக்குவாங்க. ஏன்னா ஆண்டவருக்கு சின்ன பசங்களும் ரொம்ப பிடிக்கும். அதனால நெஞ்சில கை வச்சுட்டு நான் சொல்றதை அப்படியே சொல்லு.
ம்.
ஆண்டவர் எனக்குள்ள இருக்காங்க,
ஆண்டவர் எனக்குள்ளே இருக்காங்க.
என்னோட நோயெல்லாம் குணமாக்குவாங்க, எனக்கு ஆண்டவர் மேல நம்பிக்கை இருக்குது.
என்னோட நோயெல்லாம் குணமாக்குவாங்க. எனக்கு ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருக்குது.
இது நீ டெய்லி சொன்னாலே வந்து ஆண்டவர் உன்கிட்ட வருவாங்க, உன்னோட ஜபத்தை கேட்பாங்க, அப்புறம் நோய் எல்லாமே குணமாயிரும்.
ம்.
ஓகே?
சூப்பர்மா, சூப்பர், பயங்கரம். இனிய இதயங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படிதான் சொல்லலாம். உண்மையிலே ரொம்ப அழகா பிரமிக்க வைக்கிற அளவுக்கு சூப்பரா சொன்னாங்க அப்படிதான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறை வார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின்
Jesus Punch.